ராதாகிருஷ்ணன், டாக்டர் லட்சுமண சுவாமி முதல் கல்வி ஆணையங்கள். பாருங்க, கல்வி சம்பந்தமாக நிறைய ஆர்டிகல் வந்துகிட்டே இருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் இந்திய பல்கலைக்கழகங்களுடைய நிலை குறித்து ஆராய்வதற்கு பல்கலைக்கழக இந்த ஒரு குழு அமைச்சாங்க. பல்கலைக்கழக கல்வியில இந்தியாவினுடைய நிகழ்கால எதிர்கால தேவைகளை நிறைவேற்றுவதற்கான மேம்பாடுகளை பரிந்துரைப்பதற்கு பல்கலைக்கழக கல்வி ஆணையம் எப்போ அமைக்கிறாங்க அப்படின்னா 1948 அமைக்கப்படுது. எப்போ? 1948 அமைக்கப்பட்டது. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவரும் பிற்காலத்தில் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருமான டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் இந்த ஆணையத்துக்கு தலைமை வகித்தார். சரியா? இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருமாக பின்னாடி ஆனார். சரிங்களா? ஓகே, எஸ் ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? இந்து பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் அவர் இருந்திருக்கிறார். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்து பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஆக இருந்திருக்கிறார். ஓகே, ஒரு தகவல். பல்கலைக்கழக கல்வி தொழிற்பயிற்சியை அளிப்பதாகவும் மாணவர்களுடைய ஆளுமை வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையிலான அறிவையும் ஞானத்தையும் வழங்குவதாகவும் அமைய வேண்டும் என்று இந்த குழு பரிந்துரைக்கிறது. பல்கலைக்கழக கல்வி தொழிற்பயிற்சி அளிப்பதாகவும் மாணவர்களுடைய ஆளுமை வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையிலான அறிவையும் ஞானத்தையும் வழங்குவதாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழு பரிந்துரைக்கிறது. விவசாயம், வணிகம், பொறியியல், தொழில்நுட்பம், சட்டம் ஆகிய துறைகளுக்கான கல்வி வழங்குவதற்கான வசதிகள் வந்து அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழு பரிந்துரைக்கிறது. சரியா? தகுதியான ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பது, ஆசிரியர்களுக்கு மதிப்புக்குரிய ஊதியம் வழங்குதல் ஆகியவற்றுக்கான பரிந்துரைகளும் அளித்தது. கிராமப்புறங்களில் புதிய பல்கலைக்கழகம் தொடங்க வலியுறுத்தியது. 1952 இடைநிலை கல்விக்காக அப்போது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர் தான் டாக்டர் லட்சுமணசாமி முதலியார். அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட கல்விக்குழு முதலியார் குழு என்று அழைக்கப்பட்டது. எப்போ? 1952 இடைநிலை கல்விக்காக அப்போது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர் தான் டாக்டர் லட்சுமணசாமி முதலியார். அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட கல்விக்குழு முதலியார் குழு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. 11லிருந்து 17 வயது வரையில் இருக்கக்கூடிய 11லிருந்து 17 வயது வரை 7 ஆண்டுகள் இடைநிலை கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். 3 ஆண்டு இடைநிலை வகுப்புகள் 4 ஆண்டு உயர்நிலை வகுப்புகளாக பகுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த குழு பரிந்துரைத்தது. சரியா? இடைநிலை கல்வியானது மாணவர்களுக்கு தலைமை பண்பு, தொழிற்பயிற்சி, ஜனநாயகத்துக்கு குடிமகனுக்குரிய தகுதிகள், ஆளுமை வளர்ச்சி ஆகியவற்றை அளிப்பதாக இருக்க வேண்டும் என்று இந்த குழு வலியுறுத்தியது. மாணவர்களுடைய திறமை வளர்ப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். இடைநிலை கல்வியை பெண்கள், பட்டியலினத்தவர், பழங்குடியினருக்கு கொண்டு சேர்ப்பதற்கான சிறப்பு திட்டங்கள் தேவைப்படுவதையும் இந்த குழு கவனப்படுத்தியது. சரியா? சோ இது வந்து கல்வி சம்பந்தமான இந்த கல்வி முதல் கல்வி ஆணையங்கள். சரியா? டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையிலான பல்கலைக்கழக குழு ஒன்றும், அதே மாதிரி இடைநிலை கல்விக்காக 1952 லட்சுமணசாமி முதலியார் தலைமையில முதலியார் குழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழு. சரியா?